ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆவணியாவட்டத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா பூணூல் போட்டவங்களாம் விசேஷம் வந்து வீட்டில் கொண்டாடுவாங்க. இன்றைக்கி வந்து பூஜை பண்ணி புது பூணூல் வந்து போடுவாங்க. எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, அசுரர்கள்ட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா அசுரர்கள் வந்து வேத நூல்கள்லாம் வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அயக்ரீவர் வந்து அதெல்லாம் அந்த மீட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த நாளை தான் வந்து ஆவணியாவட்ட நாளாக வந்து நம்ம பூணூல் போட்டு கொண்டாடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் பார்க்கலாம். வடை, மோர் குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையெல்லாம் வந்து தண்ணியில் நனைய வச்சுருக்கேன். அப்புறம் கோதுமை மாவு கரைச்சி ஏலக்காய் போட்டு கரைச்சி வந்து இதில் வந்து புளியாப்பம் மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை பண்ணியிருக்கேன். உளுந்தெல்லாம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் பெருங்காயம், மிளகு இதெல்லாம் வந்து போட்டு அதை வந்து கருவேப்பிலை, உப்பு அதெல்லாம் போட்டு உளுந்த வடை பெருமாளுக்கு வந்து அம்சி பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வடை, அப்பம் அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மோர் குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பம் பண்ணதால் இனிப்பு ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னால அப்பம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோர் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புல எல்லாருக்குமே இது தெரியும். மோர் குழம்புல போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக வந்து இந்த வடையை வந்து சின்ன சின்ன உருண்டையாக்கி வச்சுருக்கேன். அதனால் மோர் குழம்பு உப்பு, மஞ்சள் பொடி அதெல்லாம் வந்து போட்டு அப்புறம் துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, பச்சை மிளகாய், சீரகம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து தேங்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக வறுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட்டு மோர் குழம்புல வந்து போட்டிருக்கேன். மோர் குழம்பு வந்து அரைச்சி பண்ணியிருக்கேன். வடை ஆவணியாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த பழைய புனல் எடுத்துகிட்டு புது புனல் வந்து மாற்றுவாங்க. கண்டிப்பாக வந்து இது எல்லாருமே வந்து பண்ணணும். வீட்டில் வந்து விசேஷமாக வந்து கொண்டாடுவாங்க. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே வந்து அப்போது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ வந்து பாருங்கள். பக்தி வீடியோ வேணும்னா பக்தி எல்லா வகையான வீடியோக்களும் வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங். இப்போ காரில் கூட்டின்னு வந்தா பாட்டி காரில் கூட்டின்னு வந்தா.
குழந்தைக்கு வேணா காட்டட்டுமா? குழந்தைக்கு காட்டுறேன் வேணா.
அவள் அங்கங்கே போயிருக்கோம்.
குழந்தைக்கு வேணா காட்டட்டுமா? குழந்தைக்கு காட்டுறேன் வேணா.
அவள் அங்கங்கே போயிருக்கோம்.